அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வெள்ளிக்கிழமை ஜும்ஆவுடைய நாளில் பல சிறப்புகள் இருக்கிறது. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் படைக்கப்பட்ட நாள் வெள்ளிக்கிழமை. அந்த நாளில்தான் அவர்கள் சொர்க்கத்திற்கு அனுப்பப்பட்டார்கள். அதே நாளில்தான் சொர்க்கத்திலே இருந்து இந்த பூமிக்கு அனுப்பப்பட்டார்கள். இன்னும் ஏராளமான நன்மைகளும் நமக்கு பெற்றுத்தரக்கூடிய ஒரு சிறப்புமிக்க ஒரு நாளாக இந்த ஜும்ஆவுடைய நாள் இருக்கிறது. அதை போல மனிதர்களையும் ஜின்களையும் தவிர இந்த உலகத்திலே வாழக்கூடிய பறவையாக இருக்கட்டும், மற்ற உயிரினங்களாக இருக்கட்டும், அந்த நாளில் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு ஹதீஸ் நசாஇ என்கின்ற நபிமொழி தொகுப்பிலே ஆயிரத்தி நானூத்தி பதிமூன்றாவது ஹதீஸாகவும், அபுதாவுதிலே எண்ணூத்தி எண்பத்தி ரெண்டாவது ஹதீஸாகவும் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மனிதர்கள் ஜின்கள் தவிர பூமியில் சுற்றித் திரியும் உயிரினங்கள் அனைத்தும் ஜும்மாவுடைய நாளான வெள்ளிக்கிழமை உலக முடிவு நாள் ஏற்படும் என்ற அச்சத்தால் மறுநாள் சூரியன் உதயமாகும் வரை அன்றைய பொழுதை எதிர்பார்த்து செவிதாழ்த்தி காத்து கிடக்கிறது என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஆகவே ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் படைக்கப்பட்டது, சொர்க்கத்திற்கு அனுப்பப்பட்டது, பூமிக்கு அனுப்பப்பட்டது, இது அனைத்தும் வெள்ளிக்கிழமை நடந்தது. உலக முடிவு நாள் கியாமத் நாளும் வெள்ளிக்கிழமைதான் ஏற்படும் என்பதை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவித்திருக்கின்றார்கள். இதன் மூலமாக நாம் தெரிந்து கொள்ளலாம்.